Welcome back to my channel. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி வந்து சார் நிறைய காலேஜஸ்ல இருந்து ஃபோன் பண்றாங்க, அது போக வந்து நிறைய வந்து ட்ரஸ்ட்னு சொல்லி வந்து ஃபோன் பண்றாங்க. சார் இவங்கெல்லாம் வந்து காலேஜஸ்லாம் எப்படி சார் இருக்கும், இந்த காலேஜ்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதுக்காக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்காக போடுறேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ரைட், ஒரு சின்ன லாஜிக் தாங்க. ஒரு நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை, ஒரு நல்ல காலேஜுக்கு விளம்பரம் தேவையே இல்லை. ஒரு டாப் காலேஜஸ் இருந்தாங்கன்னா ஒரு காலேஜ்ல வந்து நல்ல சீட்லாம் நல்லபடியா ஃபுல் ஆகுது, ஃபர்ஸ்ட் ரவுண்டெல்லாம் நல்லா ஃபுல் ஆகுது, செகண்ட் ரவுண்டெல்லாம் ஃபுல் ஆகுதுன்னா அந்த மாதிரி ஒரு top college and reputed college யாருமே வந்து ஃபோன் பண்ண மாட்டாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு டாப் அண்ட் ரெப்யூட்டட் காலேஜ் யாருமே வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும். நம்ம வந்து ஸ்டூடெண்ட் கால் பண்ண வேணா, ஸ்டூடெண்ட் வந்து நம்மளை தேடி வரணும். ஏன்னா ஒரு குரோத் ஆன பிறகு எல்லாருக்குமே வந்து இப்ப நம்மளே வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸா வந்து எங்க போனாலும் என்னது இப்படி ஜென்டிலா இருப்போம். சரி, கல்யாண வீட்டுக்கு போறோம், அவங்க அந்த மாதிரி தான். ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து அந்த டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு டாப் அண்ட் டெபுட்டட் காலேஜ் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க ஃபர்ஸ்ட். அது வந்து சார் எந்த மாதிரி காலேஜ் எல்லாம் ஃபோன் பண்றாங்கன்னா அந்த காலேஜ்ல வந்து ப்ராப்பரா அட்மிஷன் இல்ல, அந்த அட்மிஷன் இல்லைன்னா அங்க இருக்கிற ஃபேக்கல்ட்டிக்கு அவங்க வந்து இது கொடுத்துருப்பாங்க. நீங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நம்ம காலேஜ்ல வந்து ஸ்டூடெண்ட்டை சேருங்க, அப்படி சேர்த்தாதான் உங்களுக்கே சம்பளம், மூணு அட்மிஷன் போட்டா இவ்வளவு இன்சென்டிவ் கொடுப்போம். நிறைய காலேஜ்ல வந்து நீங்க மினிமம் மூணு சம்பளம் போட்டாதான் சம்பளமே கொடுப்போம்னு நிறைய காலேஜஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து அஞ்சு அட்மிஷனுக்கு மேல போனீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன்ஸ் இவ்வளவு கொடுப்போம்னு சொல்லி மெயினா வந்து ஃபேக்கல்ட்டிக்கு டார்கெட் கொடுக்குற நிறைய காலேஜஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி காலேஜ்ல வந்து கண்டிப்பா வந்து நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க. அதுக்காக வந்து அவங்க ஃபோன் பண்ணும்போது அப்படியாங்க சரிங்க கண்டிப்பா ரிசல்ட் வரட்டுங்க, கண்டிப்பா உங்க ஸ்கூல்ல காலேஜ்ல வந்து நான் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்றேன்னு சொல்லி அவங்கள மனசு நோகாம வந்து அவாய்ட் பண்ணிருங்க. அவங்க திருப்பி திருப்பி வந்து உங்களை ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு நாலஞ்சு தடவை ஃபோன் பண்ணதுக்கு நீங்களே வந்து ரொம்ப பொலைட்டா இந்த இடத்துல வந்து யாரையும் வந்து ஏன்னா அந்த ஃபேக்கல்ட்டியை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களோட வாழ்வாதாரம் அட்மிஷன் போட்டாதான் உங்களுக்கு சம்பளம், அட்மிஷன் போட்டாதான் உங்களுக்கு இன்சென்டிவ் இருக்கும்போது அந்த ஃபேக்கல்ட்டியை வந்து நம்ம கோவம் பண்ண அவசியமே கிடையாது.
அவங்ககிட்ட வந்து கண்டிப்பா கண்டிப்பா நீங்க திருப்பி ஃபோன் பண்ண வேணா, உங்க நம்பர் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன், கண்டிப்பா வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பா கால் பண்றேன்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு சைடு. ஸோ இது கூட வந்து நான் தப்பு இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா ஃபேக்கல்ட்டி டைரக்டா காலேஜ் இருந்து ஃபோன் பண்றாங்க, உங்களுக்கு பிடிச்சா, ஏன்னா வந்து இந்த காலேஜ் வந்து நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க லாஸ்ட் இயர்ல வந்து எவ்வளவு அட்மிஷன் ஆயிருக்கு, எந்தெந்த பிரான்ச்ல அட்மிஷன் ஆயிருக்கு, எந்த ரேங்க்ல இருக்கு, எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு சாட்டிஸ்பாக்சனா இருந்தா நீங்க அவங்ககிட்ட வந்து பேசுறதுல அண்ட் போய் ஜாயின் பண்றது தப்பே கிடையாது. ஒண்ணு வந்து அந்த காலேஜ் வந்து அவ்வளவு ஸ்டாண்டர்டா இல்ல, திருப்பி திருப்பி அவங்க வந்து கூப்பிடறதுக்காக நீங்க போய் சேரணும் கட்டாயம் கிடையாது. ஓகே, அடுத்தது ரொம்ப டேஞ்சரான என்னன்னா, நிறைய பேர் வந்து ட்ரஸ்ட் மெம்பர்ஸ், நிறைய பேர் கலாம் பேர்ல, அகரம், சிகரம், ஸ்டூடெண்ட் டாட் என்னென்னமோ பேர்ல வந்து நிறைய வந்து என்னவா இருக்காங்கன்னா ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் சொல்லி உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. மேடம் இந்த மாதிரி வந்து உங்களை உங்க ஸ்டூடெண்ட் பையனு பொண்ணுக்கு எங்க மூலியமா போனீங்கன்னா எதுவுமே ஃபீஸ் வாங்க மாட்டாங்க. ஈவன் வந்து நீங்க சென்னை கோயம்புத்தூர்ல எந்த காலேஜ் சேர்ந்தாலும் உங்களுக்கு ஃபீஸே கேட்க மாட்டாங்க. ஸோ வந்து எங்க மூலியமா போங்கன்னா இவங்க தான் டேஞ்சர் டபால்டி. என்னன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஏன்னா இப்ப இதை பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு புரியறதுக்காக சொல்றேன், இவங்க வந்து உங்ககிட்ட வந்து மெயினா வந்து அவங்களோட நோக்கம் என்னன்னா உங்ககிட்ட வந்து சர்டிபிகேட் வாங்கணும். உங்ககிட்ட சர்டிபிகேட்டு, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட், என்னென்ன டென்த்து பிளஸ் டூ உங்ககிட்ட இருக்கிற சர்டிபிகேட், ஆதார் முதற்கொண்டு உங்ககிட்ட வாங்கிட்டு, சார் ஓகேங்க கவுன்சிலிங்ல வந்து உங்களுக்கு நினைச்ச காலேஜ் வந்து நாங்க வந்து சேர்த்து கொடுத்துருவோம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண்டிப்பா வந்து உங்க குழந்தை வந்து ஒரு நூத்தி அறுபதுக்கு மேல கட் ஆஃப் எடுக்கிறாங்க, நூத்தி அறுபதுக்கு ஏத்த மாதிரி காலேஜ் அவங்க சேர்க்க மாட்டாங்க. எந்த காலேஜ்ல வந்து அட்மிஷன் போகல, இவங்க வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி யூஸ் பண்ற காலேஜை வந்து அவங்களுக்கு ஒரு காலேஜ் சேர்த்து விட்டா ஒரு லம்ப் அமௌண்ட், அமௌண்ட் மட்டும் கிடையாது, லம்ப் அமௌண்ட். சோ அதனால வந்து எந்த காலேஜ்ல வந்து அதிகமான கமிஷன் கொடுக்குறாங்களோ அந்த காலேஜ்ல வந்து உங்களை சேர்த்து விட்டுருவாங்க. கவுன்சிலிங்லயே என்ன செய்வாங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங்ல வந்து ரொம்ப சுமாரான காலேஜை முன்னாடி போட்டு உங்க மார்க்குக்கு கிடைக்க வேண்டிய காலேஜை போடாம ரொம்ப உங்க மார்க்குக்கு தகுதி இல்லாத காலேஜை போட்டு எடுத்து கொடுத்துருவாங்க. கேட்டா இந்த காலேஜ்ல வந்து ஏன்னா முக்கியமா எது யூஸ் பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப தேர்ட் கிரேட் காலேஜ்ல வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏஐடிஎஸ் நீங்க கேட்கிற குரூப் வந்து கிடைக்கும். அந்த குரூப் வந்து மேடம் நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் கேட்டீங்களே, ஏஐடிஎஸ் கேட்டீங்க, மத்த காலேஜ்லாம் நாங்க ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தோம் கிடைக்கல. சோ அதனால வந்து இந்த காலேஜ் தான் கிடைச்சிச்சு, பட் இந்த காலேஜ் ரொம்ப நல்ல காலேஜ் சொல்லி உங்களை என்ன செய்வாங்க, சேர்த்து விட்டுருவாங்க. அதுலயே ஒரு மேஜர் டிராபேக் இதுல என்னன்னா ஒரே காலேஜ் பேர்ல வந்து நிறைய காலேஜஸ் இருக்கு, ஒரே பேருக்கும். For example Venkateswara, Saint Joseph இந்த மாதிரி பேர்ல வந்து லயோலா, இந்த மாதிரி நிறைய ஒரே பேர்ல வந்து காலேஜஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி காலேஜஸ்ல வந்து நீங்க நினைப்பீங்க டாப் பெரிய காலேஜ் நினைப்பீங்க, ஆனா வந்து அவங்க வந்து அதே பேர்ல இருக்கிற இன்னொரு சுமாரான காலேஜ். அதனாலதான் வந்து எப்பவுமே கவுன்சிலிங் போகும்போது நம்ம எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்றது, நீங்க கவுன்சிலிங் கோடோட போங்கன்னு. இந்த மாதிரி காலேஜ்ல வந்து உங்களை வந்து என்ன செஞ்சிருவாங்க, சேர்த்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேல நீங்க போய் சுதாரிச்சு போய் கேட்டீங்கன்னா அவங்க சர்டிபிகேட் கொடுக்க மாட்டாங்க, மிரட்டுவாங்க. இல்ல இல்லைங்க அதெல்லாம் கொடுக்க முடியாது, சர்டிபிகேட் வந்து மெட்ராஸ் போயிருச்சு, அந்த காலேஜ் போயிருச்சுன்னு உங்களை வந்து அலக்கழிப்பாங்க. ஆனா வந்து என்னுடைய பழைய வீடியோஸ் போய் பாத்தீங்கன்னா கவுன்சிலிங் நேரத்துல வந்து ஆஹ் ஏழை மாணவர்களை ஏமாற்று போலி தொண்டு நிறுவனம் சொல்லி நான் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்சா வந்து அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நிறைய பேரண்ட்ஸோட பேட்டியெல்லாம் நான் எடுத்திருக்கேன், ஸ்டூடெண்டோட இதுவும் கொடுத்திருக்கேன். அது எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அவேர்னஸ் கிடைக்கும். ஸோ அதனால வந்து எந்த ஒரு ட்ரஸ்ட் மெம்பர், ஏன்னா உங்களுக்கு ஃப்ரீயா தரேன்னு சொல்லி எஸ்பெஷலி வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ கம்யூனிட்டிக்கு வந்து நீங்க கவுன்சிலிங்கே போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்க கவுன்சிலிங் போகாமலே எந்த காலேஜ்ல பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப்ல சேரலாம். அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா இவங்களை சேர்த்து விட்டாங்கன்னா நிறைய இன்னும் கமிஷன் கூட. அதனால வந்து போக வந்து அதே கம்யூனிட்டியில வந்து ஒரு சிலவங்க வந்து ஏங்க உங்க பையனை வந்து நான் நல்ல காலேஜ் சேர்த்து விடுவேன்னு உங்க ஏரியால இருக்க அதே கம்யூனிட்டியில இருக்க பெருந்தலைவர்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு காலேஜுக்கு ஏஜென்டா இருப்பாங்க. அவங்க சேர்த்து விட்டு உங்களை வந்து கமிஷன் வாங்கிட்டு அதே மாதிரி என்ன செய்வாங்க, உங்களுடைய மார்க்குக்கு தகுதி இல்லாத காலேஜ் சேர்த்துட்டுருவாங்க. அதுலயும் இப்ப புதுசா வந்து இன்னொரு வருத்தத்தக்க விஷயம், அந்த காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்டையே ஏஜென்டா மாத்திட்டாங்க. ஏன்னா அந்த பையனை வந்து தம்பி ஒரு அட்மிஷன் சேர்த்து விட்டா உனக்கு அமௌண்ட் தரோம், நீ எப்படியாவது உங்க ஊர்ல இருந்து ஒரு நாலஞ்சு பசங்களை கூட்டுவாங்கன்னு சொல்லி ஒரு சில தரமற்ற காலேஜ் வந்து ஸ்டூடெண்ட்டையும் ஏஜென்டா யூஸ் பண்றாங்க. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அந்த பையனை என்னது செலவுக்கு காசு வேணும்னு சொல்லி அந்த காலேஜ்ல அவனே நான் சேர்ந்துட்டேன்னு அந்த பையனுக்கு மனசாட்சிக்கு தெரியும், நம்மளே இந்த காலேஜ்ல போய் மாட்டிக்கிட்டோம்னு. இருந்தாலும் அந்த பையனுக்கு கமிஷன் கிடைக்கிறதுக்காக நீங்க என்ன நினைப்பீங்க, ஆஹ் நம்ம ஊர் பையன் தான் அந்த காலேஜ்ல படிக்கிறானேன்னு சொல்லி நீங்களும் சேருவீங்க. ஸோ அதனால வந்து ஒண்ணுக்கு ஆயிரம் தடவை யோசிச்சுட்டு நீங்க எந்த காலேஜ்லயும் வந்து நீங்க நேர்ல போய் பாருங்க, அந்த காலேஜோட தரம் பாருங்க. யார் யூடியூபர் ஜீவன் நான் சொன்னாலும் நம்பாதீங்க, நீங்க நேர்ல போய் பாருங்க, கவுன்சிலிங்ல வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து இது மெயினா வந்து யாரை டார்கெட் பண்ணுவாங்கன்னா அவ்வளோ கவுன்சிலிங் பத்தி இன்ஜினியரிங் நாலேஜ் தெரியாத ஏழை அண்ட் அன்எஜுகேட்டட் பேரண்ட்ஸை டார்கெட் பண்ணுவாங்க. பேரண்ட்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எப்போ வேணா கால் பண்ணலாம். என் cell number nine eight four two three seven six eight double two. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, subscribe. Bye.